வணக்கம் மக்களே. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை 365 நாளும் இங்கே அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஏன்னா யாராவது அன்னதானம் வழங்கணும்னு நினச்சிங்கனாலும் சரி, அன்னதானத்துக்கு உதவணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் உதவலாம். சாம்பார், ரசம், கூட்டு, பொரியலோட நம்ம தொடர்ந்து 4 வருட காலங்களாக 365 நாளும் அன்னதானம் வழங்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி யார் வழங்கியிருக்காங்கன்னு பார்ப்போம். We Maheswaran, Sri Venkateswara mobile shop உரிமையாளர் ஆர் திவ்யா அக்காவோட பர்த்டே பார்த்தீங்கன்னா, அவங்க பர்த்டேக்கு தான் இன்னைக்கு 51 நபர்களுக்கு, ஆதரவற்ற முதியோர்களுக்கு திருப்தியான சாப்பாடு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. இத்தனை பேர் பசியை போக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும் மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க பசியை போக்குறது சாதாரண விஷயமே இல்லை. அந்த அக்கா நல்லா இருக்கணும், அந்த அக்காவோட கணவர் நல்லா இருக்கணும், அவங்களோட பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே.
சிவனே உன் கைலாய கோலம், அதை காண்கின்ற கஞ்ஞான பீடம்.